அன்பு தோழமைகளுக்கு அடியேனின் பணிவான நமஸ்காரம். மகாபாரத பெருங்காவியத்தை, அதுவும் பாண்டவர் வனவாச காலத்தை பற்றிய பல அரிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையில் இன்று நாம் காண இருப்பது மகாபாரதம் பகுதி எழுபத்தி நான்கு. போன பகுதியில் தருமர் தான் கண்ட கனவை பற்றி திரௌபதியிடம் சொல்கிறார். கேட்ட திரௌபதி, கனவு என்பதே ஒரு மாயை என்கிறாள். ஆனால் தர்மரோ, இல்லை திரௌபதி, காட்டு மிருகங்கள் நம்மை இந்த இடத்தை விட்டு செல்லும்படி கோரிக்கை வைத்திருக்கின்றன. அவைகளின் எண்ணிக்கையும் குறைந்து கொண்டே வருகின்றன. எனவே நாம் அவைகளுக்கு ஊறு விளைவிக்காமல் வனத்தை விட்டு செல்வதே சரி என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே மற்ற சகோதரர்களும் அங்கு வந்து நடந்ததை அறிந்து பெரியண்ணன் சொல்வதுதான் சரி என்று ஒத்துக்கொள்கிறார்கள். அடுத்தது என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். பாண்டவர்கள் அடுத்து தெரிவு செய்த இடம் காமியகவனம். ஒரு வழியாக வந்து சேர்ந்தாங்க. பாய்ந்தோடும் நதிக்கரை ஓரம் அழகான குடிலை அமைக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது இப்போ இருக்கிற ரிசார்ட்டுக்கெல்லாம் இவங்க தான் முன்னோடியாக இருந்திருக்க வேண்டும் என்று எண்ண தோன்றுகிறது. அவ்வளவு அழகு, அவ்வளவு குளிர்ச்சியும் எழிலும் கொண்டதாக அமைக்கப்பட்டிருந்தது. தங்கள் எஞ்சியுள்ள வனவாச காலத்தை இங்கேயே நிறைவு செய்து விடலாம் என்று நினைத்தார்கள் பாண்டவர்கள். எல்லாம் நன்றாகவே சென்று கொண்டிருந்தது. இந்நிலையில் ஒரு நாள் வியாசர் அவ்விடம் வருகிறார். வியாசரை கண்டதும் பாண்டவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். காரணம், மார்க்ஸ் மகரிஷியை சந்தித்த போது முந்தைய யுகங்களில் நடந்த பல விஷயங்களை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு அவர்களுக்கு கிட்டியது. அதுபோல் இப்போதும் பல அதிசய நிகழ்வுகளை பற்றி வியாசர் மூலம் அறிந்து கொள்ள ஆவலாய் இருந்தனர். வியாசருக்கும் அவர்களை சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சியே. பாண்டவர்களை தன் எதிரில் அமரச் செய்து உரையாடினார். அப்போது பீமன் காட்டிலிருந்து வியாசருக்கு உணவு படைக்க வேண்டி மூங்கில் அரிசி, பல வகை பழங்கள், கிழங்கு வகைகள், தேன், பால் என்று சகலத்தையும் சேகரித்து வந்தார். பார்த்த வியாசர் வியப்பின் உச்சிக்கே சென்றார். உடனே, பீமா, உன்னை பார்க்கும்போது உடம்போடு சொர்க்கம் சென்ற முத்கலரின் நினைவுதான் வருகிறது என்றார். கேட்ட பாண்டவர்களுக்கு தூக்கி வாரி போட ஏக காலத்தில் அனைவரும், என்ன, உடம்போடு சொர்க்கம் சென்றாரா? எப்படி, ஏன்? அவரை பற்றி தயை கூர்ந்து சொல்லுங்கள் மகரிஷி, இல்லைன்னா எங்கள் தலையே வெடித்துவிடும் என்று பரபரத்தனர்.
பொறுங்கள் பிள்ளைகளே, நல்ல கேள்விகளைத்தான் நீங்கள் என்னிடம் கேட்டிருக்கிறீர்கள். நான் அறிந்த நல்ல விஷயங்களை பிறருக்கு சொல்வது நற்செயல் என்றே கருதுகிறேன். அது மட்டுமல்ல, முத்கலரின் வாழ்க்கை இருக்கிறதே, அது ஒவ்வொருவரும் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. பாண்டவர் அனைவரும் வியாசரையே இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தனர். முத்கலரை பற்றி கூறுவதற்கு முன்னால் இந்த உடம்பு பற்றிய சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன் பாண்டவர்களே. ஆணும் பெண்ணும் சிற்றின்பத்தின் நிமித்தம் ஒன்று கூடும் போது உருவாவதுதான் மற்றொரு உயிர். இது அழியக்கூடியது என்பதும் நமக்கு தெரியும். அதாவது உடம்பு மாறக்கூடியது, அதனால் அழிவதும் சகல நிச்சயம். குழந்தையாக பிறக்கிறோம், பிறகு வளர்ந்து முதுமைக்குள் நுழைகிறோம். அப்படிப்பட்ட உடலை பெற்றிருக்கும் நாம் அனைவருமே யோனிகள். யோனிகளான நமக்கு பசி, தாகம், நரை, திரை, மூப்பு என ஐந்தும் உண்டு. பசியால் மலம், தாகத்தால் சிறுநீர், நரையால் வியர்வை, திரையால் பீழை, மூப்பினால் வியாதி. இவை நமது வாழ்வின் மற்றொரு பக்கம். இதை ஏன் சொல்றேன்னா, இந்த உடல் சார்ந்த மனித வாழ்வு இருக்கே, அது அழிவுக்கு மட்டுமல்ல, பாவ புண்ணியத்திற்கும் ஆட்பட்ட ஒன்று. எனவே இந்த உண்மைகளை உணர்ந்து நம் தேகத்தால் செய்யப்படும் காரியங்கள் அனைத்தையும் கிருஷ்ணனுக்கு அர்ப்பணம் செய்து ஆத்ம விடுதலை பெற வேண்டும். தவறினால் பல பிறவி எடுத்து வாழ நேரிடும் என்று உடல் குறித்த நீண்டதொரு விளக்கம் தருகிறார் வியாசர். திறந்த வாயை மூடாமல் பார்த்து கொண்டிருந்தனர் அனைவரும். சட்டென்று பீமன் ஏதோ கேட்க வாயெடுத்த போது, புரிகிறது பீமா, இந்த உடம்போடு எவரும் இந்த மண்ணில் இருந்து வானுலகம் சென்றதில்லை, செல்லவும் முடியாது. அப்படியானால் முத்கலர் மட்டும் எப்படி என்றுதானே கேட்க வந்தாய்? சொல்கிறேன் கேள். எல்லாவற்றிற்கும் விதி விலக்கு என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? அதுபோல்தான் இவரும் அழியும் இந்த உடம்போடு அப்படியே சொர்க்கத்திற்கு சென்றவர். ஆனால் அதற்காக அவர் செய்த தியாகங்களையும் தவநெறிகளையும் மனக்கட்டுப்பாட்டையும் பற்றி கேட்டால் இன்னும் வியப்படைவீர்கள் என்றதும், அது என்னவென்று விளக்குங்கள், நாங்களும் அறிந்து கொள்கிறோம் மகரிஷி என்றார்கள் பாண்டு புரோஸ். ஆனால் நேர்களே, அவரது வாழ்க்கை நெறிமுறைகளை பற்றியும் அவர் எப்படி தினந்தோறும் உணவு உண்டார் என்பதையும் அடுத்த பதிவில் சொல்கிறேன். அதுவரை தயவு செய்து காத்திருங்கள். இந்த சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே பதிவிடுங்கள். உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.